நமக்கும் கூட நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் வர்றப்ப, நிச்சயமாக ஆபத்துல இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறப்ப, இந்த வேதத்தின் வார்த்தைகளை சொல்லி கூப்பிடுறப்ப தான் அந்த பொல்லாதவனுக்கு எப்படி இருக்கும்? வெட்கம் உண்டாகும். அவன் நம்ம சொல்ல முடியும், அப்பதான் ஆண்டவர் சொன்னது போல, அப்போல இப்போ சாத்தானே அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதை நம்ம சாதாரணமாக சொன்னாலும் அவன் போக மாட்டான். இந்த வேதத்தின் வார்த்தைகளோடு சொல்றப்ப மட்டும்தான் அவனுக்கு பயம் ஏற்படும். ஏன்னா வேதத்தில் உள்ள வார்த்தைகளுக்கு அவ்வளோ வலிமை இருக்கு. ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்றப்ப இதுல முதல்ல இருக்கிற அந்த 2 வசனங்களை வாசிக்கிறப்ப நமக்கு நல்லா தெரியும். இதுல 2, 3, 4 வார்த்தைகள் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக அவருடைய நாமங்களாக எழுதப்பட்டிருக்கு. உன்னதமானவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், கர்த்தர், அவரை நீ கேடகமா வச்சுக்கோ, அவர் உனக்கு கேடகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தைகளும் இருக்கு. அப்ப நமக்கு நல்ல ஒரு விஷயம் இதுல தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, எப்ப நம்ம கர்த்தரை நம்மளுடைய கேடகமா நினைக்கிறோமோ, எப்ப அவர் உன்னதமானவர்னு நம்ம புகழ்றோமோ, எப்ப அவரால் எல்லாமே செய்ய முடியும், அவர் தான் சர்வ வல்லமை உள்ள தேவன்னு நம்ம உணர்றோமோ, அப்பதான் அதுக்கு கீழே ஆண்டவர் சொல்லியிருக்காரு பாருங்க, அவர் தமது சிறகுகளினாலே உன்னை மூடுவார், இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் உன்னை விலக்கி காப்பாரு. அவர் உன்னை இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் பாழாக்கும் சங்காரத்துக்கும் உன்னை என்ன பண்ணுவாரு? விலக்கி காப்பாரு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எப்ப சாத்தியமாகும்? ஆண்டவரை சர்வ வல்லமை உள்ள தேவன்னு நம்ம நினைச்சு ஆண்டவரிடத்துல நம்ம வேண்டுதல் செய்யறப்ப மட்டும்தான். எல்லா பிள்ளைங்களுக்கும் ஆண்டவர் ஒரே போல எல்லா விஷயங்களையும் செய்யறது இல்லை. சில நேரங்கள்ல அவர் கைவிடுவது போல தெரியுது, சில நேரங்கள்ல தூரத்தை பார்க்கறது போல தெரியுது. எவனுக்கு இது சாத்தியமே ஆகாது அப்படின்னா, எவனுக்கு அந்த சோதனையில இருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய பலன் ஏற்படும்னா, அவர் இருக்கிறாரு என் கூட அப்படின்னு நினைக்கிறவனுக்கு மட்டும்தான். அவரு ஒரு ஊமைய ஆண்டவர் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். பைபிள்ல இருக்கிற வார்த்தைகளை நம்ம வாசிக்கிறப்ப, கோழி தன்னுடைய செட்டைகளினாலே குஞ்சுகளை காப்பாத்துறது போல நான் உன்னை காப்பாத்திக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி. இந்த உணர்வை நம்ம நினைச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு மட்டும்தான் என்ன சாத்தியமாகும் அப்படின்னா, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் நம்மளை பாதுகாக்கிற அந்த ஒரு பலன் நமக்கு ஏற்படும். மறுபடியுமாக அவர் நமக்கு தாபரம், கர்த்தர் உனக்கு தாபரமாக கொண்டாய் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையை நம்ம நம்புனா மட்டும்தான் அதுக்கு கீழே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சாத்தியமாகும். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டு வாசல்ல நிலைக்கதவுல எழுதி வச்சிருப்போம், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆனா யாருக்கு அது சாத்தியம்? அவரை தாபரமாக கொண்டவனுக்கு மட்டும்தான் அது சாத்தியம்.
இயேசு என் வீட்டுல தலைவர்ன்ற ஞாபகம் வச்சிருக்கிறவனுக்கு மட்டும்தான் வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்ற வார்த்தை சாத்தியமான விஷயம். மறுபடியும் கடைசி வசனங்களை வாசிக்கிறப்ப, வாஞ்சியா இருக்கிற அவனுக்கு, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை நான் என்ன பண்ணுவேன்? விடுவிப்பேன். அப்ப யாரை விடுவிப்பார் அவரு? அவரிடத்துல வாஞ்சியா இருக்கிறவனை மட்டும்தான் விடுவிப்பார். கட்டளைகள் தான் ஆண்டவருக்கு எப்பயுமே நம்மள்ட்ட என்ன விதிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஒரு கட்டளைகளை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படித்தான் இந்த வசனங்கள் பூராமே கட்டளைகளோடு இருக்கிற ஆசீர்வாதங்கள் நிறைஞ்சதா இருக்கு. கடைசி வசனத்துல கூட அவர் சொல்றார், நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இது யாருக்கு நடக்கும்? அதுக்கு முந்தின வசனத்துல இருக்கிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். இந்த வசனத்தின்படிதான் அந்த வசனம் நமக்கு என்ன செய்யும்? சாத்தியமாகும். அவரை நோக்கி நம்ம கூப்பிடுறவங்களா இருக்கிறப்ப நிச்சயமாக நம்மளுடைய ஆயுசு நாட்கள் எப்படி இருக்கும்? நீடிச்சிருக்கும். நிச்சயமாக நம்ம என்ன செய்வோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கோம். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மட்டும்தான் சபைக்குள்ள இருக்க முடியும். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மட்டும்தான் சபையோடு பரலோக ராஜ்யத்திற்கு சுதந்திரிக்கப்பட முடியும். அப்ப அந்த ரட்சிப்புன்றது சபையில இருக்கு. சபைக்கு கூடி வருதல் அப்படின்றது யாரிடத்துல இருந்து இருக்கு? கர்த்தரிடத்துல இருந்து இருக்கு. அவரை நம்புகிறதுல இருந்து இருக்கு. இதை நம்ம நிச்சயமாக நம்ம வாசிக்கிறப்பையும் சரி, இதை நம்ம தேடுறப்பையும் சரி, நம்மளால இதை எல்லாவற்றையும் சுதந்திரிக்க முடியும். ஒரு வேத அறிஞர் சொன்னாரு, இந்த 91வது சங்கீத பகுதியில 23 ஆசீர்வாதங்கள் உள்ளுக்குள்ள மறைக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். தெரியல, நம்ம ஒவ்வொரு தடவையும் வாசிக்கிறப்ப நிச்சயமா இதுக்குள்ள ஒரு ஒரு ஆசீர்வாதம் நம்ம கண்களுக்கு தெரியும். நம்ம வேதத்தை வாசிக்கிறப்ப அப்படியாக வாசிப்போம். இனியும் நாம தினந்தோறும் நம்ம வாசிக்கிற அந்த வேத வாசிப்புல சங்கீத பகுதியை வாசிக்கணுன்றது நம்மள நினைச்சிருக்கிறோம். அப்படி வாசிக்கிறப்ப இதுக்குள்ள ஆண்டவர் என்ன ஆசீர்வாதத்தெல்லாம் எனக்காக வச்சிருக்கிறார் அப்படின்ற குறிப்போட அந்த வேத ஆராய்ச்சியோட வாசிச்சு நிச்சயமாக நாம இதை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென்.